இங்கே வைடா, நீ வைடா, நாங்க புடிச்சிட்டே வச்சுக்கிறேன் பழம் தெரியும்.
தள்ளிக்கிட்டே விட்டீங்கன்னா
நான் தான் இப்படி புடிச்சிக்கிறேன்னு கேட்டேன்.
சுத்தி வருவாங்கன்னா நீங்க தள்ளி, அவங்க தள்ளி விட்டு வருவாங்க. நான் தள்ளி
அந்த இது அடிக்கிறாங்களா அவங்களாடா? அவங்க அப்பா இவங்களா?
நான் வெள்ளை பண்ணிட்டு அந்த இது சொல்லுவாங்கல்ல, அவங்க உங்க ராசிக்கு என்னென்னு அவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்து கேளுங்க.
அவங்க அப்பா இருக்காங்களா?
அவங்க அப்பா அவங்க அம்மாவும் இல்லை, ஓடி போயிட்டாங்க. அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் இல்லை.
அப்புறம் அதே
அவங்க அப்பா வேற ஒருத்தவங்க கூட ஓடி போயிட்டாங்க.
ஆ அவங்க தாத்தா கூட தானே இருக்கிறாங்க.
அவங்க அம்மாவும் வேற ஒருத்தவங்க ஓடி.
யார் தாத்தா தான்?
ஆயா
அதான் தாத்தா இல்லை, பாட்டி வாங்க தான் இருக்காங்க.
பாட்டி ரெண்டு தங்கச்சி. பாலமுருகன்
தங்கச்சி இருக்குது அவங்க ரெண்டும் படிச்சிருக்குதா? படிக்க போதையா? அப்புறம் அவங்க அப்பாங்கிற
யாரு? உங்க அப்பா.
ஒரு பாரத கவலைக்க அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மங்களம் உண்டாகும். வந்தடி பணிந்து நின்ற கிரகங்களே, வந்தடி பணிந்து நின்ற கிரகங்களே, கிரகங்களே, கிரகங்கள், இந்த போராகிய பிரபஞ்சத்தில் உங்கள் புகழ் என்றென்றும் குறையாமல் சுபிட்சமாக நீங்கள் வாழ கடவாய்.
உங்கள் சித்தமன் பாக்கியம்
போகவும் பெரிது பெரிது இந்த புவனம் பெரிது.
பெரிது
புவனமோ நான்முகன் படைப்பு.
படைப்பு
நான்முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தவர்.
பிறந்தவர்.
கரியமாலோ அலைகடலில் துயின்றவர்.
ஆமா.
அலைகடலோ குருமுனி கையில் அடக்கம்.
அடக்கம்.
குருமுனியோ கலசத்தில் பிறந்தவர்.
ஆமா.
கலசமோ புவியின் சிறுமண்.
திருமன்.
புவியோ அரவனுக்கு ஒரு தலை பாரம்.
ஆமா.
அரவமோ உமையவர் சிறுவிரல் மோதிரம்.
மோதிரம்.
உமையவரோ இறையவர் பாகத்தில் அடக்கம்.
ஆமா.
இறையவரோ தொண்டருக்குள் அடக்கம்.
அடக்கம்.
தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரியதோ.
பெரியதோ.
அப்படி தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மகரமான மண்டலத்துக்கு அதிபதியான நவகிரக ஆராதனை என்று சொல்லக்கூடிய நாரதர் கழகம் என்னும் சனிவார விரத புண்ணியம் இந்த நாடகத்தை மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவரவரால் முடிந்த பொருள் உதவி பண உதவியை செய்து இந்த நாடகத்தை வைத்திருக்கின்றார்கள்.
ஆ ஆ சொல்லக்கூடிய நாடகத்தை சேர்ந்து செய்து ஆமா.
ஏனென்றால் இதை கண்டுகளித்தால் சாலோக சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடையலாம்.
ஆ ஆ சொல்லக்கூடிய ஆமா.
அப்படி என்று நாம் எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் புண்ணியங்கள் வேண்டும்.
ஆ ஆ ஆமா.
இந்த புண்ணியங்கள் இதை பார்ப்பதால் கிடைக்கும்.
ஆ
அமைதியா இருக்கிறது நல்லது, சத்தம் அதிகம் வரக்கூடாது. அப்படி இந்த புண்ணியம் நிறைய வேண்டும்.
ஆ ஆமா.
அப்படி என்பதற்காக இந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு மனதாக இந்த நாடகத்தை வைத்திருக்கின்றார்கள்.
ஆ கூடி ஆ ஆமா.
இவங்க இதை செய்ததால் தான் இத்தனை ஊர் பேர் நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இங்க வந்திருக்கிறோம்.
ஆ ஆமா. ஆமா.
அதனால
ஆ
மக்கள் இல்லையே இந்த மகேசன் இல்லை.
ஆ மகேசன் இல்லை.
அதனால் இந்த மக்கள் சுபிட்சமாக வாழக்கடவாய்.
ஆ ஆ வாழ.
அப்படி இருக்க இப்பேற்பட்ட தேவ சபையின் முன்னாக வந்தேன்.
ஆ மந்திர தேவர்கள், ரிஷிகள், ஆ ஆ காந்தர்வர்,
33 கோடி தேவர்கள், 48,000 கோடி ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், கருடகாந்தர்வர், அஷ்ட வசுக்கள், யாவத்தமான பேர்களும் சூழ்ந்திருக்கும் இந்த சபையின் முன்பாக வந்தேனே.
ஆ யார்?
நான் யார், எங்கிருந்து வரேன், யார் தெரியுமா?
ஆ தெரியாதுக்கா.
யார் தெரியுமா?
ஐயா.
அப்படி
ஆ
வேற சொல்லும் போதே கொஞ்சம் எடை போவேன்.
ஆமா.
அப்படிப்பட்டவன் நான் கொடுத்ததை யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் பிடிச்சதை மட்டும் சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
ஆ ஆஹா. ஆமா.
அள்ளி கொடுத்தான் பரமேசன், அல்லாமல் கொடுத்தான் இந்த சனீசன்.
பரமேசன் சனீஸ்வரன்.
அதாவது ஒருவருடைய வாழ்நாளையில அவங்களுடைய அஷ்டவர்க்க கட்டத்தில் 3, 6, 11 இருந்து நல்லவர்களோடு சேர்ந்து நல்ல திசை நடக்கும் காலங்கள் என்னுடைய பலன் அவன் நினைச்சு பார்க்க முடியாததா இருக்கும்.
ஆ ஆமா. ஆ இருந்து சேர்ந்து. ஆமா. ஆ ஆமா.
அதுவே
ஆ
8, 12 இருக்கும்போது அவன் பார்க்கக்கூடிய நினைச்சு பார்க்க முடியாத கஷ்டத்தையும் கொடுப்பான்.
ஆ ஆமா.
அப்படி அள்ளி கொடுத்தான் பரமேசன், அல்லாமல் கொடுத்தான் இந்த சனீசன்.
ஆ பரமேசன் சனீசன்.
அப்படி கொடு
ஆ யாரும் பேசாதீங்க.
அந்த பாட்டிக்கே போட்டு அப்படியே
அவங்க பேசுறீங்க, அவர் உங்க பக்கம் திரும்பி பாக்குற மாதிரி வச்சுக்காதீங்க.
இங்கே கலசுக்கு முன்னால வை. அப்படி
ஆ
தன்னை வணங்குவர்களை ஆதரிப்பவன், தாரில் கொடியவர் தலை அறுப்பவன், தாவும் சனி என பெயர் உடுப்பன்.
ஆதரவிப்பவன். ஆமா. ஆ
சிங்கமுகன், தாருகன், பானுகோபன், சூரபத்மன், சராசந்தன், மணிமாலன், இப்படிப்பட்ட அரக்காரிகளை அரக்கர் கூட்டம் எல்லாம் வாழ்ந்து வந்தார்கள்.
ஆ ஆமா.
ஆனா இவங்க எல்லாம் தேவர்களை அழிக்கணும்னு நினைச்சவங்க தான்.
ஆ ஆமா.
யாராவது அழிச்சிருக்காங்களா?
இல்ல இல்ல.
இல்ல, அவங்க தான் அங்க இருக்காங்களா? ஏனென்றால் அகம் கொண்டால் அவன் அகத்தாலே அவனை அழிப்பேன்.
ஆ ஆமா.
துருவாங்கரமா பேசுவான், என்னை அவன்டா என்ன பண்ணுவான்பா, அவன் ஒன்றும் பண்ண முடியாது, கடைசியிலே அவனே போய் நட்டுக்கிட்டு வீவான் பாரு.
ஆ எவன் என்ன ஆட்ட முடியும்? ஆ அவன் தான் தப்பு வாங்கிட்டு கிளம்புவான்.
இப்படி விழும்போது என் பார்வை அவன்கிட்ட போச்சுன்னு அர்த்தம்.
ஆ போச்சுடா.
இப்படி இருக்க சூரிய பகவானுக்கும் சாயாதேவி அம்மனுக்கும் கர்ப்ப சுதனாக விளங்கிட்டு வரக்கூடிய தேவர்களாக இருந்தாலும் சரி, அசுராதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது பலம் படைத்த பலசாலிகள் யாராக இருந்தாலும் சரி,
ஆ சூரிய பகவானுக்கும் அம்மனுக்கும். ஆமா. ஆ இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி.
அப்படி என்றால் அவர்களுக்குள்ள ஒரு பயம் வரும்.
ஆ ஆமா.
அப்படிப்பட்ட பெயரை படைத்தவன் தான் பிடித்தால் அவளை சீக்கிரம் விட மாட்டான்.
விட மாட்டீங்க.
ஆளை கரும்புல மாட்டின மாதிரி மாட்டணும்.
சைலண்ட்.
அப்படி தொந்தரவுகளும் துன்புறுத்தல்களும் அதிகமாக இருந்த போதிலும் யாரையும் விட்டவன் கிடையாது.
ஆ ஆ ஆமா. ஆ கிடையாது.
திரேதா, கிரேதா, துவாபரை, கலியுகம்.
ஆ ஆ துவாபரை கலியுகம்.
இந்த கலியுகம் பிறந்து 5123 வருடம் முடிஞ்சு 124வது வருடம் இந்த சோபகிருது வருடம்.
ஆ ஆமா. ஆமா.
இது என்ன வருஷம்?
என்ன வருஷங்க? கலியுகம்.
சோபகிருது வருடம் பிறந்திருக்குது.
ஆமா. ஆ
பிறந்த முதலிலே அதுலேயும் முதல்ல இப்போ அத்தண்ட மருத்துவர் மணி செட்டில் போயிருந்தேன் போன வாரம்.
ஆ ஆ ஆ ஆ
அங்கே இந்த வாரம் உங்களுக்கு தண்டலை செட்டில் வந்திருக்கிறேன்.
ஆமா.
நான் தண்டலை செட்டுனா எனக்கு கொஞ்சம் மதிப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
நீங்கள் அன்னைக்கு என்ன பண்ணுறீங்களோ தெரியல.
ஆ
சரி பரவாயில்ல, இருந்தாலும் ஜமாவை நினைச்சு நான் பெருமைப்படுறேன்.
ஆ ஆ ஆமாங்க.
அது இந்த பையன் என்ன இப்போ கொஞ்சம் வேலை கொடுக்குறான் எனக்கு.
பொறுமையா அடி சாமியா, வலிக்குது.
சரி, அப்படி இருக்க இப்பேற்பட்ட தேவ சபையின் முன்பாக வந்து இந்த சோபகிருது வருடத்திலே நவகிரகாதிகளாகிய நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னா, என் வருஷத்திலே அரசனாக பொறுப்பேற்றிருப்பவர் என்னுடைய புதன் பகவான்,
ஆ ஆ வந்து ஆ என்ன செய்றீங்க? ஆ ஆ
புதன் பகவான்,
மதியுக மந்திரியாக பொறுப்பேற்றிருப்பவர் என்னுடைய சுக்கிர பகவான், சேனாதிபதியாக பொறுப்பேற்றிருப்பவர் என்னுடைய குரு பகவான், அர்க்காதிபதியாக பொறுப்பேற்றிருப்பவர் என்னுடைய குரு பகவான், தானியாதிபதியாக பொறுப்பேற்றிருப்பவர் சனி ஆகிய நான்.
சுக்கிர பகவான், குரு பகவான், குரு பகவான், நான் தானியாதிபதி.
என்ன இருக்கிற
ஆ
தானியாதிபதியாக நான் இருக்கின்றேன்.
ஆஹா ஆ குரு பகவான், ஆஹா சந்திர பகவான்.
மேகாதிபதியாக என்னுடைய குரு பகவான், நீரசாதிபதியாக என்னுடைய சந்திர பகவான். இப்படி பொறுப்பேற்றிருக்கின்றோம்.
ஆ
முக்கிய பொறுப்பு எங்க கையில தான் இருக்குது.
இருக்கு.
அதனால வாங்க கோவிந்தா, அந்த கோவிந்தனுக்கே நாம பிடிச்சிக்கோ.
ஆ
இவர் பேரை வாட்டிவோ, எனக்கு பேரை வாத்தாதீங்க, என் பேரை வாத்தாதீங்க.
ஆ ஆஹா
அவங்க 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 அவங்களுடைய பலனை போக்குறதுக்காக கஷ்டத்தை கொடுத்து, அதாவது கஷ்டத்தையே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த கஷ்டங்கள் எல்லாம் விடைபெற்று சுபிட்சமான வாழ்வு, அதாவது என்னுடைய விஷப்பார்வை இருந்தால் நீங்கி சுப பார்வை பெற வேண்டும் என்பதற்காக ஏதாவது தனதானிய சம்பத்துகள் கொடுத்து இந்த வரும் அருளை பெற வேண்டும் என்பது அந்த நாளைய ஐதீகம்.
ஆஹா ஆ ஆமா ஆ ஆஹா நீங்க ஆஹா கொடுத்து ஆ ஐதீகம்.
அதாவது பூமி தானம், சொர்ண தானம், பசு தானம் இப்படிலாம் செய்வாங்க.
ஆ சொன்னதான். ஆ ஆமா,
அந்த மாதிரி தானம்லாம் இப்ப கொடுக்க முடியாது, கொஞ்சோண்டு விலையை விற்கிது.
முடியாது. 40,000 50,000 ரூபா மாடு, 70,000 80,000.
அதனால கையில இருக்கிற இந்த நான் சாப்பிட்றதுல கொஞ்சம் இதை கொடுக்குறேன்.
அப்ப பசுதானம் கொடுத்தாங்க. ஆ ஆ
ஏதாவது என் புள்ள குட்டிய பொண்டாட்டி மனைவி பிள்ளைகள் இதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நீக்கி எங்களுக்கு நல்ல அருள் கொடு அப்படின்னு மக்கள் விடிய கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
நீக்கி குடு ஆ ஆகட்டும்.
நீங்க வாங்கி வச்சுக்கிட்டே இருங்க. ஆனா காலையில கிட்ட கட்டாயமா கொடுத்துருங்க.
ஆஹா சார், நீ கொடுக்கறது நாங்க எப்படி திருப்பி கொடுக்க முடியும்?
அப்படிதான் பாரு, மணி அப்படிதான் பாக்குறாரு.
நீ தான் அல்லாத
பாலாஜிச்சேரியார் வந்திருக்காரு. சரி பரவாயில்ல,
அல்லாத கொடுக்குற திருப்பி கொடுத்தா வாங்கி வரோம்.
வச்சுக்க.
ஆ ஆ
அப்படி இந்த சோபகிருது வருடத்திலே சனியாகிய நான் தானியாதிபதியாக பொறுப்பேற்றாலும் 12 ராசிகளும் 12 ராசிக்குடைய அதிபதிகளும் மக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க?
வருடத்திலே நான் ஆஹா ஆ ஆஹா ஆ
இந்த 12 கட்டத்தை பார்த்தாலே பூலோகத்தில் நம்ம சுத்தி வந்த மாதிரி இருக்கும்.
ஆஹா ஆஹா
ஆனா வச்சிருக்கிறது புதூர்ல வச்சிருக்காங்க.
ஆமா
இந்த புதூர் புண்ணியம் என்ன செய்யும்?
ஆஹா
இந்த பூமி உள்ளளவும் பரவும்.
பரவு. ஆமா, வெள்ளை வந்திருக்காங்க, பேசுவாங்க.
அப்படின்னா இப்போ ஒரு ஊர் ஜனங்க இங்க வரல, பல ஊர்காரங்க வந்திருக்காங்க. இவங்க பல பேர்த்துக்கிட்ட பேசுவாங்க. இந்த புகழ் எந்த அளவுக்கு எட்டுதோ அந்த அளவுக்கு இந்த புதூர் கிராமம் புண்ணியம் செய்திருக்கு.
ஆஹா புண்ணியம் பெறும்.
அந்த புண்ணியம் செய்வதற்காக தான் இந்த நாடகத்தை இந்த மக்கள் தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க.
ஆஹா
அப்படி இருக்க இப்ப இந்த வருஷத்துல சரியாகிய நான் எந்த கட்டத்துல இருக்கேன், எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், மக்களுடைய நிலைமைகள்லாம் என்ன, இதை பார்த்துட்டு நாடகத்துக்குள்ள போலாமா?
ஆ ஆஹா ஆஹா இருக்கிறேன். ஆ ஆஹா ஆமா ஆகட்டும்.
ரைட் வா.
கேளுங்க சபையோர்களே, அவரவருடைய ராசி பலன் சொல்ல போகிறார்.
ஆமா,
ஜாதக ராசியா இருந்தாலும் பேர் ராசியா இருந்தாலும் ஜாதகருடைய ராசி உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
இருந்தாலும் 12 ராசிக்கு பலன் சொல்ல போகிறார்.
ஆமா,
யாரும் சத்தம் போடாமல் கூர்ந்து கவனித்து அவரவர் ராசி பலனை தெரிந்து கொள்ள வேண்டும்.
தெரிந்து கொள்ளுங்கள்.
சரி கணக்கு ஓடுங்க.
அதாவது அமைதியா இருங்க.
ஆ ஆமா.
நீங்க எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு வந்திருக்க கட்டம் இதுதான்.
ஆஹா.
இதை கேட்டு அடுத்த ஒரு நாடகத்தை பார்த்துட்டு காலையில பகவானுக்கு அவங்க அவங்களால முடிஞ்சதெல்லாம் கொடுத்துட்டு, எனக்கு மட்டும் கொடுத்தா ஆட்டக்காரன் பூரா ஆயிடும்.
ஆ ஆ
கொடுத்துட்டு காலையில ஏஞ்சி பகவானை வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு போகக்குள்ள எல்லாரும் குளிச்சுட்டு, அதாவது சுத்தமா புது துணி, அதை புது துணி இருந்தால் கட்டிக்கலாம், இல்லை இருந்த துணியை நினச்சி அதை முறுக்கி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் வீடு வாசல்லாம் சுத்தம் செய்து நாளைக்கு சனிக்கிழமை பகவானை கோரி தூபதீப நைவேத்தியம் வீட்டில் காட்டி எல்லாருடைய குடும்பத்தையும் மக்களையும் வேண்டிக்கிட்டீங்கன்னா அவரவர்களுடைய வாழ்க்கை அவரவர்கள் செய்த பாவ புண்ணியத்திற்கு தகுந்தாற் போல நல்லா இருக்கும் என்பது இந்த நாடகத்தினுடைய ஐதீகம்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ செய்தி. ஆ ஆஹா. காட்டி ஆ ஆஹா. ஐதீகம்.
எங்களுக்கு தெரிஞ்ச வரையிலும் நடத்துகிறோம்.
ஆ
தப்பு இருந்தாலும் நாளான்னைக்கு காலையில் வந்து வீட்டில் சொல்லுங்க.
ஆஹா.
எப்படி முதல் வீடு மேஷம்,
ஆஹா. முதல் வீடு மேசம்.
சனியாகிய நான் இப்ப எங்க இருக்கிறேன் தெரியுமா?
நான் எங்க இருக்கிறீங்க?
அதாவது மகர ராசியில் தான் இருக்கணும்.
ஆஹா.
ஆனா அதிசார கதியா இப்ப கும்பராசியில இருக்கேன்.
கும்பராசியில்.
பங்குனி மாதம் 15ஆம் தேதி கும்பத்திற்கு சென்றேன்.
ஆஹா.
ஆவணி மாதம் 6ஆம் தேதி வரையும் கும்பத்தில் இருக்கேன்.
இருக்கு.
சத்தம் வரக்கூடாது. ஒன்று உத்து பார்த்தா காலையில் கராமுறை சத்தம் கேட்கும் வீட்டில், அமைதியாகி.
ஆ
அதனால
ஆ
இப்படி ஆவணி மாதம் 6ஆம் தேதி வரலையும் அங்கே இருக்கிறேன்.
ஆ இருக்கிறேன்.
மறுபடியும் ஆவணி மாதம் 6ஆம் தேதி மகரத்துக்கே வருவேன்.
வருவேன்.
மறுபடியும் மார்கழி மாதம் நான் கும்பத்துக்கு போவேன்.
ஆ ஆமா.
அதனால கும்பத்துக்கு போன பிறகு மகர ராசிக்காரர்கள், அதுவும் தனுசு ராசிக்காரர்கள்,
ஆ பிறகு ஆ ஆஹா.
அதை விட கடக ராசிக்காரர்கள் கொஞ்சம் பெருமூச்சு, இவங்கெல்லாம் ரோல் போட்டுக்கிட்டு இருந்தவங்க, அதான் குறிப்பாக அவங்கள மட்டும் சொல்லிக்கிட்டு வரேன்.
ஆ ஆ ஆஹா. ஆஹா.
மிதுன ராசிக்காரங்க இவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தவங்க, அதை கன்னி ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க, இவங்க எல்லாம் கொஞ்சம் பெருமூச்சு விடுவாங்க.
ஆஹா. ஆஹா. பாருங்கள் விடுவார்.
எப்ப?
ஆ மார்கழிக்கு மேல.
வர்ற மார்கழிக்கு மேல.
ஆ ஆ
அது வரையிலும் காசு வந்த மாதிரி தெரியும் கையில், அது போன இடம் தெரியாது.
ஆஹா. தெரியாது.
நல்லது நடந்த மாதிரி தெரியும், உடனே தொந்தரவா தெரியும்.
ஆ ஆஹா.
இப்படிப்பட்ட ஒரு மனக்குழப்பத்துக்கு மத்தியில் வந்துக்கிட்டு இருப்பீங்க.
ஆஹா.
அதான் பயப்படாதீங்க, துணிச்சலா எதையும் செய்துட்டு வாங்க, பார்த்துக்கலாம்.
ஆ செய்வார்.
அப்படி முதல் வீடு மேஷம்.
ஆ முதல் வீடு மேசம்.
மேஷத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான்.
ஆ செவ்வாய் பகவான்.
திறமையானவர், தைரியமானவர், எதையும் சாதிக்கக்கூடியவர்கள்.
ஆஹா. ஆ
நீங்க சாதிக்கணும்னே பிறந்தவங்க நீங்க.
ஆஹா. ஆஹா.
அதனால உங்க பிள்ளைங்களுக்கு, உங்களுக்கு சொத்து இருக்குதா இல்லையோ, உங்க பிள்ளைங்களுக்கு முடிஞ்ச வரையும் சம்பாதிச்சு வைப்பீங்க.
ஆ ஆ ஐபிஎல்
அந்த ஆசைகள் உங்களுக்கு உண்டு.
உண்டு.
அதுக்கு தகுந்தார் போல இப்ப என்னுடைய குரு பகவான்
ஆ ஆ
மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பயிற்சி ஆயிருக்கார்.
இருக்கிறார்.
சித்திரை மாசம் 9 அமைதியா இருக்கும்.
ஆ
அது காது கேட்காதா இதுக்கு?
சித்திரை மாதம் 9ஆம் தேதி குரு பெயர்ச்சியானார்.
ஆ
இப்பதான் அவர் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சியானார்.
ஆஹா வெற்றியானார்.
மேஷத்துல குரு உட்கார்ந்திருக்கார், அமர்ந்திருக்கார்.
ஆ ஆ
அப்ப மேஷம் என்பது மேச ராசிக்காரனுக்கு ஜென்மம்.
ஜென்மம்.
அதாவது குரு பார்த்த இடத்தை விட இருந்த இடம் பாழ் அப்படின்னு சக்தி கொடுத்தால் சாபம்.
ஆ ஆஹா ஆ சாபம்.
அதாவது இதை புரியும்படி சொன்னோம்னா, நாரதர் தினம் ஒரு கலகம் செய்து பிழைக்கக்கூடியவர்.
ஆ ஆ ஆமா.
ஒரு நாள் நாரதருக்கு கலகம் இல்லை.
ஆ ஆ இல்லை.
இதை எங்க போனா நமக்கு இன்னைக்கு கலகம் கிடைக்குன்னு அவர் சிந்திச்சு பார்க்கிறார்.
பார்க்கிறார்.
சரி, தேவர்களுக்கெல்லாம் குரு பகவான் ஒருவர் இருக்கார், அவர்கிட்ட போனா ஏதாவது கலகம் கிடைக்கும்.
ஆஹா கிடைக்கும்.
ஆனா குருவானவர் தனிமையாக அவரு தன்னுடைய எண்ணங்கள் சிதறாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனியா ஒரு குடில் அமைச்சு அதுல அவர் தங்கியிருக்கார்.
ஆ ஆஹா அமர்த்தி ஆ
காலையில எழுந்து நாரதர் அங்க போறார்.
போறார்.
போனா நாரதரை சந்திக்கிறார்.
ஆ ஆ
நாரதர் குரு பகவானை பார்த்து வா நாரதா அப்படின்னு வணக்கம் தெரிவிக்கிறாங்க.
ஆஹா தெரிவிக்கிறார்.
இருவருக்கொருவர் பேசி தன்னுடைய நிலைகளை பரிமாறிக்கிறாங்க.
ஆஹா ஆ பார்த்தார்.
உடனே நாரதர் பார்த்தார், குருதேவா, உங்கள்கிட்ட சந்தேகம்னு ஒன்று கேட்கலான்னு வந்தேன்.
ஆ ஆஹா ஆ
அதனால ஏன் இன்னைக்கு எங்கேயும் கலகம் கிடைக்கலையா, என்னைக்கிட்டு தான் நான் தான் மாட்டிருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்தார்.
ஆஹா ஆ ஆஹா ஆ
உடனே என்ன அப்படி என்ன உனக்கு சந்தேகம் அப்படின்னார்.
ஆ ஆஹா
இந்த உலகத்தை படைச்சவ சக்தி, அந்த சக்தியே இன்னைக்கு சிவனோட ஐக்கியம் ஆயிட்டாங்க.
ஆ ஆஹா
ஆனா அந்த சிவனோடு இருக்கும்போது கைலாயத்துல இப்ப அந்த அம்மா என்ன பண்றாங்க போறாங்கன்னு எனக்கு தெரியாது.
தெரியல.
இப்ப அவங்க என்ன செய்துட்டு இருக்கிறாங்கன்னு சுவாமி குரு பகவான் நீங்கள் தெரிவித்தால் அதன்படி நான் நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்லி நாரதர் அவர்கிட்ட சொல்றார்.
ஆஹா ஆஹா சொல்றார்.
உடனே இதை கேட்டவர் அவர் குருவும் பார்க்க கேட்ட உடனே பதில் சொல்லி ஆகணும் இல்லையா?
ஆ ஆமா.
அவர் ஞானத்தால் பார்த்தார்.
ஆ ஆஹா
அந்த அம்மா அதாவது அந்த புறத்துல குளிருக்காக அவங்க ரெடி ஆகுறாங்க.
ஆகிறாங்க.
அதை பார்த்துட்டார்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ இல்லையே.
உடனே நாரதர்கிட்ட வா, சத்தியானவர் குளிக்க கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, குளிக்க போறாங்க, வேற ஒன்றும் இல்லையாப்பா, இன்னைக்கு கைலாயத்தில் தான் இருக்காங்க, அதனால ஒன்றும் பாதிப்பு இல்லையான்னார்.
ஆ இல்லையா இருந்தார்.
சரி சுவாமி, நாங்கள் வரேங்க அப்படின்னு நாரதர் கலகம் கழிச்சுக்கிச்சுன்னு கிளம்பிட்டார்.
ஆ கிளம்பிட்டார்.
கிளம்பி நேராக கைலாயம் போகிறார்.
ஆ போறார்.
கைலாயத்தில் போனால் அம்மா அந்த புறத்தில் குளியலுக்கு தயாராக போயிருக்காங்க.
ஆ ஆஹா இருக்காங்க.
காவல்கள் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆஹா
இந்த காவல்கள் எல்லாம் பார்த்துட்டு அவங்க தான் குளிக்க போயிட்டாரு, தெரிஞ்சு போச்சு இல்லை, வந்துட வேண்டியது தானே.
ஆ ஆமா.
வரல, அங்கேயே உட்காந்துக்கிட்டார்.
ஆ
அம்மா குளிச்சுட்டு வெளியே வந்தாங்க.
வந்தாங்க.
வா நாரதா, என்ன இவ்வளோ சீக்கிரம் இங்கே வந்திருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க.
ஆஹா கேட்கிறார்.
ஒன்றும் இல்லைம்மா, குரு பகவானை பார்க்கலான்னு காலையில் போனேன்.
ஆ ஆஹா
அவர் அம்மா என்ன பண்ணுறாங்க கொஞ்சம் ஞானத்தால் பார்த்து சொல்லுன்னு.
ஆஹா ஆ
உடனே பார்த்துட்டு அவர் ஞானத்தில் பார்த்துட்டு அம்மா குளிக்க போகிறாங்கன்னு சொன்னார்.
ஆஹா
அது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கிட்டு போக வந்தேன்னு.
ஆஹா
இது எவ்வளவு பெரிய ரகசியம்.
ரகசியம்.
பெண்ணுடைய அந்தரங்கத்தை வெளியே விடலாமா?
விடக்கூடாது.
வெளியே விட்டாலே அதுவே பெரிய துன்பமாயிடும்.
ஆமா.
எவ்வளோ அரக்க கூட்டம் இருக்குது.
ஆஹா.
இந்த அரக்க கூட்டத்தில் போய் நாரதன் ஏதாவது கலவத்தை வச்சிருந்தா அம்மா கதி என்ன ஆகும்?
ஆஹா. என்ன ஆகும்?
அது போர்க்கோலம் ஆயிடும் இல்லையா?
ஆமா.
அதனால இந்த விஷயம் கூடமா தெரியாது இருக்கார் குரு பகவான்.
ஆ. ஆஹா.
உடனே அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துச்சு.
வந்தது.
போய் குருவை கொண்டாடாங்க அப்படின்னாங்க.
ஆஹா. ஆஹா.
குரு வந்து கூப்பிட்டோடனே இவர் கை கால் உதறுது, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உண்மையை தானே சொன்னோம் அப்படின்ட்டு அங்கே போய் உண்மையை சொன்னார்.
போதாது. ஆ. ஆமா. சொன்னார்.
குருதேவா, நீ பெரிய மனிதர், எல்லாருடைய பார்வையும் உன் பேரில் இருக்கும்.
ஆ. மனிதன், இருக்கும்.
அப்படி இருக்க ஒரு பெண்ணானவள் நான் குளியலுக்கு அந்த புறம் சென்றிருக்கேன்.
ஆ. சென்றிருக்கேன்.
இந்த அந்தரங்க விஷயத்தை அடுத்தவங்கள்ட்ட சொல்றது தப்பு தானே, அது நாரதங்கிட்ட நீ சொல்லியிருக்கிறியே அப்படின்னாங்க.
தப்புதானே. ஆஹா. ஆஹா.
அவங்களுக்கு கோபம் உச்ச புலந்துருச்சு.
புலந்தது.
உடனே கோபத்தில் என்ன செய்தாங்க, குருதேவா, நீ இருந்த இடம் இனிமேலுக்கு பாழ், நீ பார்த்த இடம் சுகமாயிடும்.
செய்தார். ஆ. பால். இரு.
இந்த இருந்த இடம் பாழ்னு சாபம் கொடுத்தாங்க பார்.
ஆ. ஆஹா.
அருகாமையில் இருந்த சிவபெருமானுக்கு கோபம் வந்துருச்சு.
வந்துச்சு.
தான் ஆம்பளைக்கு ஆம்பளை பேசினா விட்டு விட மாட்டான்.
ஆமாமா.
உடனே பார்த்தார், அவர் ருத்ரதாண்டம் ஆடுறார்.
ஆ.
ஐயோ ஐயோ, இவன் ஏடா எரிச்சிருவான் போல இருக்குது, நாம ஏதோ தவறி வாயை விட்டோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நிதானிச்சுக்கிட்டு, நீ இருந்த இடம் பாழ், பார்த்த இடம் சுபர் போடா அப்படின்னார்.
காரணம். ஆஹா. போதற்கு. ஆ. ஆ. சுகம்போ. ஆஹா.
அதை போல இப்ப இருந்த இடமான மேஷத்திலே இருக்கிறார் குரு பகவான்.
ஆ. ஆஹா.
அதனால வீட்டுக்குள்ளதான் சண்டை இருக்கும், வெளியில உனக்கு மரியாதை இருக்கும்.
அதனால் ஆ. இருக்கும்.
வீட்டுக்குள்ள வர சண்டையை எப்படி பண்ணும்?
ஆஹா.
அன்னன்னைக்கு ஆத்திக்கணும்.
ஆத்திக்கணும்.
இப்படி ஆத்திக்கிட்டீங்கன்னா மேச ராசிக்காரங்க தப்பிச்சுக்கலாம்.
ஆ. தப்பிச்சுக்கலாம்.
மனைவி என்ன பேசுறது, புள்ள என்ன என்ன பேசுறதுலாம் இருக்கக்கூடாது.
ஆ.
எல்லாருக்கும் பேசுங்கிறது திறமை உண்டு.
ஆஹா.
அந்த பேச்சு திறமையில அவங்க பேசுவாங்க.
பேசுவார்.
பேசுனா அதை அப்பைக்கப்ப பதில் சொல்லி அப்பைக்கப்ப மறந்துடும்.
மறந்துடணும்.
இது இல்லாம குடும்ப விஷயத்திற்காக எது செய்தாலும் ஏழாம் இடத்தை அவர் பார்க்கறதால உங்க வீட்டுக்கு எந்த பாதகமும் இல்லை.
ஆ. ஆஹா. சால கிடையாது.
உங்கள் செயல்கள் நன்றாகவே இருக்கும், வருமானங்கள் நன்றாக வந்துகிட்டே இருக்கும்.
இருக்கும். இருக்கும்.
கணவன் மனைவி உறவுல திடீர் திடீர்னு இந்த மாதிரி கசப்பான வார்த்தைகள் வரும்.
ஆஹா. வரும்.
இந்த இடத்துல மட்டும் நீங்க நிதானமா இருந்தா போதும்.
இருந்தால் போதும்.
மற்றபடி மேசராசிக்காரர்கள் பயப்பட தேவை.
ஆ. தேவையில்லை.
படிக்கக்கூடிய பிள்ளைகள் அதுவும் படிப்பை தேடுறாங்க, இப்ப வேலையை தேடுறாங்க.
ஆ. ஆஹா. ஆ.
இப்படி உள்ளவர்கள் எல்லாம் அடுத்தவர்களுடைய ஆதாயம் உங்களுக்கு நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கும்.
அதனால மேசராசிக்காரர்கள் இந்த குடுக்கல் வாங்கல் விஷயத்தை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா வச்சுக்கணும்.
ஆ. ஆ. வச்சுக்கணும்.
மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை, பயப்பட தேவை.
இல்லை. ஆஹா.
இரண்டாவது வீடு ரிஷபம்.
ரிஷபம்.
ரிஷபத்திற்கு அதிபதியானவர் என்னுடைய சுக்கிர பகவான்.
ஆ. சுக்கிர பகவான்.
உங்களுக்கு பிரபல ராஜயோகக்காரகன் இந்த சனியாகிய நான், அதாவது 11வது வீட்டிலே, அதாவது 10வது வீட்டிலே இப்பொழுது கும்பத்திலே சனியாகிய நான் அமர்ந்திருக்கின்றேன்.
நான். ஆ. ஆ. வீட்டில் அமர்ந்திருக்கிறேன்.
அது ஜீவனஸ்தானத்துல ஜீவன ஸ்தானாதிபதிங்கிற சனியாகிய நான் அவன் என்னுடைய வீட்டிலே ஆட்சி பலம் பெற்றுக்கிறான்.
ஸ்தானத்தில் ஆ. பெற்றிருக்கிறார்.
எந்த சூழ்நிலையும் உன் பொருளாதாரத்தில்.
ஆ.